Praise Lord. ஒரு குரு இருந்தார். அந்த குருவை பார்க்கறதுக்காக அவருடைய சீஷன் வந்து அவர் ஒரு பிரயாணமாக போகிறார். அவர் போகிற வழியில் ஒரு யோகி ஒருத்தர் வந்து அவரை சந்திக்கிறார். சந்திக்கும் போது கேட்குறாரு, நீ எங்கே போகிற அப்படின்னு. அப்போ அந்த சீடன் சொன்ன ஒரு வார்த்தை, ஒரு சீஷன், நான் ஒரு குருவை பார்க்க போகிறேன், அவர் பேர் இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு இவன் பிரயாணப்படுறதுக்கு ஆயத்தப்படும் போது இவருக்கு ஒரு பயங்கர பொறாமை ஆயிடுச்சு யோகிக்கு. உடனே சொல்கிறாரு, டேய், அவன்லாம் நல்லவனே கிடையாது, அவன் ரொம்ப மோசமானவன், அவன் ரொம்ப அராஜகம் உள்ளவன் அப்படின்லாம் சொல்லி அவரை பற்றி ஏகப்பட்ட தேவையில்லாததெல்லாம் பேச ஆரம்பித்தான். நான் யார் தெரியுமா? தண்ணீர் மேலே நடப்பேன், நான் பல அற்புதங்கள் செய்வேன், கூடு விட்டு கூடு பாய்வேன், இப்படிலாம் தன்னை பற்றி பெருமையாக அந்த மனுஷன் சொன்னானா. ரொம்ப பொறுமையாக கேட்டு அந்த சீஷன் சொன்னானா, ஐயா, நீங்கள் கூடு விட்டு கூடு பாயலாம், நீங்கள் தண்ணீர் மேலே நடக்கலாம், ஆனால் எங்கள் குரு எப்படி தெரியுமா? கோவப்பட மாட்டார். எங்கள் குரு தேவையில்லாமல் பிறரை பற்றி பேச மாட்டார். அவர் வந்து யாரையும் குறை கூற மாட்டார். அதுதான் நான் பார்க்கறதுலே பெரிய அற்புதம் அடையாளம். எனக்கு அன்பானவர்களே, நான் சொல்லி வருகிறதனுடைய கருத்து என்ன தெரியுமா? நம்ம வந்து எப்போதுமே குறை பேசுகிறவங்கள நம்ம என்ன செய்யறோம்னா ஒரு தலைவனாக இருக்க முடியாது. இன்னொன்று, நல்ல தலைவன்கிட்ட இருந்து யாரும் தன்னுடைய ஜனங்களை பிரித்து கொள்ள முடியாது. விசேஷமா சபைகள் இருக்கிற போதகர்களாக இருக்கிற நாம் நல்ல தலைவர்களாக இருந்தோமானால் நம்மிடத்திலே கொடுக்கப்பட்ட மந்தைகள் சிதறடிக்க கூடாதபடிக்கு ஆண்டவர் நடத்த வல்லவர். இயேசுவிடத்திலிருந்து யாரும் சிதறடிக்கப்படலை, அதே போல நம்மிடத்திலிருந்து யாரும் சிதறடிக்கப்படாதபடிக்கு நாம் ஞானமுள்ளவர்களாய் இருக்க ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென். யாரையும் ஆமென் அற்பமாக எண்ணக்கூடாது. ஆமென். நாம் வந்து பலர் அற்பமாக எண்ணுறோம். அந்த அற்பம் என்ன வராதபடிக்கு ஞானமுள்ளவர்களாய் நம்மை நடக்க கர்த்தர் உதவி செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.